வணக்கம் நண்பர்களே, Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஜோதிட ஒரு தலைப்பாக ஒரு திருமணத்தை பற்றி உங்களுக்கு ஒரு திருமண காலத்தில் தங்களோட பிள்ளைக்கும் பையனுக்கும் எப்படி பொருத்தம் பார்த்தா ஒரு சிறப்பு நிலை தரும் என்பதற்காக திருமண பொருத்தத்தை பற்றி ஒரு முதல் ஒரு ஆடியோவாக வீடியோவாக இதை நான் உங்களுக்கு பேசி பதிவு செய்து உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் இதை கேட்டுவிட்டு உங்களோட கருத்துக்களையும், இது நீங்கள் உங்களோட பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், இப்போ இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நட்சத்திரத்தை வச்சு பொருத்தம் பார்க்கறது அவங்கவுங்களே பார்த்துக்கலாம். வீட்லேயே புக்கு வாங்கி பார்த்துக்கலாம். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம் வருங்க அப்படின்லாம் இன்னைக்கு சொல்கிறாங்க. இன்னைக்கு பெரும்பாலும் ஜோதிடர்கள் வந்து கட்ட பொருத்தம் தாங்க முக்கியமானது, நீங்கள் நட்சத்திரம் பொருத்தெல்லாம் பார்த்துலாம் திருமணம் செய்யக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி தோஷங்கள், இந்தந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது இப்படின்ட்டு நிறைய நிகழ்பாடுகள் இருக்குது. அப்ப இந்த நிகழ்பாடெல்லாம் இருக்கும்போது நம்ம எந்த ஒரு நிகழ்வுமே அதை சார்ந்த ஒரு நபர்கிட்ட கேட்கும் போது தான் அதுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். நம்மளே வந்து அதை முடிவு பண்ணி செய்யக்கூடாது என்பதுதான் என்னோட கருத்தாகும். ஏன்னா ஜோதிட சாஸ்திரம் என்பது இது ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக கலைங்க. இந்த கலையை உணர்ந்தவர்கள் அதுக்கு உண்டான சரியான வழியை காட்டுவார்கள் யாருக்கா இருந்தாலும். அந்த மாதிரி இந்த கலையில வந்து திருமண பொருத்தத்துக்கு உண்டான ஒரு தன்மையை இதில் அனுபவம் மிக்கவர்கள் தான் சொல்ல முடியும். ஏனாதானு இருக்கவங்களாம் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஏனாதானம் இருக்கிறவங்க சொல்லும் போது அது வந்து தவறா போய் விடுகிறது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இருந்தாலும் திருமணம் என்பது இறைவனால் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்பாடு தான். இப்போ ஒரு ஜோசியரோ ஒரு புரோக்கரோ நமக்கு தெரிஞ்சவங்களோ நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்பாடு கிடையாது. ஏன்னா திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவது என்று சொல்றாங்க. அப்ப சொர்க்கம்னா எதுங்க அப்படின்னு கூட கேட்கிறாங்க. சொர்க்கம்னா எதுங்க அப்படின்னா, சொர்க்கம்னா எது அப்படின்னு எனக்கே ஒரு சந்தேகம் தான் இருக்குதுங்க. இருந்தாலும் இருவர் மனங்கள் தாங்க சொர்க்கம். அதாவது அதனாலதான் திருமணம்னு சொன்னாங்க, திருமணம்னு சொன்னாங்க. அதாவது இந்த திருமணம்ன்றது இருவர் மனம் ஒற்று போனாதான் திருமணமே பண்ணணுங்க. இப்ப ஜாதகம் பொறுத்து இருக்குது, எங்களுக்கு குடும்பத்துக்கு அவங்களுக்கு வசதி வாய்ப்புலாம் சரியா இருக்குதுங்க, அதனால நாங்க திருமணம் பண்ணிக்கிறோங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கூட இருவர் மனம் ஒத்துழைக்கலை என்றால் திருமணம் செய்யக்கூடாது. இதுதான் முதல் பொருத்தங்க. முதல் பொருத்தமே மனம் பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்வது சால சிறந்தது. அது அவங்க வசதியா இருக்கிறாங்க, வசதி இல்லை, அவங்க அந்த குறிப்பிட்ட ஒரு மதத்துல இருக்காங்க, குறிப்பிட்ட இவங்க ஒரு மதத்துல இருக்காங்க, அதெல்லாம் வந்து காரணமே கிடையாதுங்க. ஏன்னா இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்றே அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறக்கும் போதே இவங்களுக்கு இவங்க தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை அவங்க உணர்த்தி சொல்லிடுறாங்கன்னு வச்சுங்களேன். அதுபடிதான் இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க அந்த மாதிரி. ஏன்னா பிடிச்ச வாழ்க்கை வாழ்வது அவங்களுக்கு ஒரு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இப்ப நம்ம இந்த சேனலை பார்த்து ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஐயா நான் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், பூர நட்சத்திர பெண்ணை திருமணம் பண்ணலாமா, ஏக நட்சத்திர பொருத்தம் நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்ப ஏக நட்சத்திரம் திருமணம் பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரே திசையா வரும். இப்ப பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இது மூணுமே சுக்கிரனுக்கு அதிபதி. இப்ப இவங்கெல்லாம் சுக்கிர திசையில் பிறந்திருப்பாங்க. 4 பாதம் இருக்கும். இவங்க எந்த பாதத்துல பிறந்திருக்காங்கன்னு முழுமையான நட்சத்திரம். ஆனா ஒருத்தர் வந்து மேச ராசியில் பிறப்பார், ஒருத்தர் வந்து சிம்ம ராசியில் பிறப்பார், ஒருத்தர் தனுசு ராசியில் பிறப்பார். இது மூணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு நட்பு வீடு தான், ஒன்றும் பகை கிடையாது. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு தசா காலங்கள் என்று பார்க்கும்போது முதல்ல வந்து சுக்கிர திசை வரும், அடுத்து சூரிய திசை வரும், அதுக்கு அடுத்து வந்து சந்திர திசை வரும். இப்படி திசைகளும் நல்ல திசை தான் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா இவங்களுக்கு வந்து அந்த ஜாதக கட்டத்தில் பார்க்கும்போது பாவ கிரகங்களா சேர்க்கை இருக்குதான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குதா, ராகு தோசை இருக்குதா, இல்லை அவங்களுக்கு 7ஆம் இடம் கெட்டு போயிருக்குதா, இப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒருத்தருக்கு திருமணத்தை நம்ம நடத்தி வைக்கும் போது அவங்களுக்கு 7ஆம் பாவம் தான் முக்கியங்க. ஏன்னா லக்னங்கிறது அவரோட பாவம், 7ஆம் இடங்கிறது மனைவியோட பாவம். அப்ப லக்ன பாவம் 7ஆம் பாவம் ஒண்ணுக்கு ஒண்ணு நட்பா இருக்கணும். அவங்க நட்பா இருந்தாலும் கணவன் மனைவி வாழ்க்கை நட்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்ப ஏக நட்சத்திரங்கிறது எதை எதை சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏக நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு பொருத்தம். இப்ப 4 நட்சத்திரத்தை வந்து நீங்க பொருத்தமே எவ்வித பொருத்தமும் பார்க்க முடியும்னு பஞ்சாங்கத்திலே சொல்லியிருக்காங்க. பஞ்சாங்கத்திலே எல்லாமே கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க. இப்ப 4 நட்சத்திரம் எது எதுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு மிருகஷீடம் நட்சத்திரம், மிருகஷீட நட்சத்திரத்துக்கு வந்து நீங்க பொருத்தமே பார்க்க தேவையில்லைங்க, அந்த நட்சத்திரம் வந்தா நீங்க திருமணம் பண்ணிருங்க அப்படின்னு பஞ்சாங்கத்திலேயே வந்து உங்களுக்கு போட்டாங்க. அடுத்தது மக நட்சத்திரத்துக்கு நீங்க பொருத்தம் பார்க்க வேண்டாங்க, இது வந்து நீங்க வந்து அவங்க மக நட்சத்திரத்துக்கு எந்த தோஷமும் கிடையாதுங்க, நீங்க தாராளமா திருமணம் செய்யலாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சுவாதி நட்சத்திரத்துக்கு நீங்க பொருத்தம் பார்க்க தேவையில்லைங்க. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரத்துக்கு, இந்த 4 நட்சத்திரத்துக்கு நீங்க பொருத்தம் எவ்வித பொருத்தம் பார்க்க தேவையில்ல, சிறப்பா நீங்க திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் பஞ்சாங்கத்திலேயே அந்த குறிப்பை வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு இதை சொல்லும் போது ஒரு சிலர் ஏத்துக்குவாங்க, ஒரு சிலர் ஏத்துக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப காதலிச்சு திருமணம் பண்றவங்க பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணா அவங்க எந்த ஒரு பொருத்தமும் பார்க்க தேவையில்லைங்க. அவங்களுக்கு பொருத்தமே பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து போன ஜென்மத்தோட தொடர்புகள், அதாவது முன் ஜென்மத்தோட தொடர்புகள், இந்த போன ஜென்மத்தில் விட்டு போன ஒரு குறைகள் இந்த ஜென்மத்தில் அவங்க வந்து சேரக்கூடிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குது. அதனால அதை பிரிக்க கூடாதுன்னு சொல்றது ஒரு நியாயமான ஒரு நிலைதாங்க. அப்ப இன்னைக்கு வந்து இன்றைய காலகட்டங்கள் அதை ஏத்துக்கிற ஒரு மனப்பக்குவம் இருக்குதான்னு பார்த்தா சில பேர்த்துக்கு இல்லாம கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் வந்து ஏன்னா நல்ல பொண்ணை படிக்க வச்சிருக்கிறோம், நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகுது, நல்ல ஒரு பையனா பார்த்து திருமணம் பண்ணணும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் எதுங்க சூட்டாபிள் ஆகும், அதுக்கு தகுந்த பொருத்தத்தை எடுத்து கொடுங்க.
எங்களுக்கு தகுந்த குடும்பமா நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க ஜாதகத்தை பொருத்தத்தை மட்டும் பார்த்து கொடுங்க அப்படின்னு தான் இன்னைக்கு பெற்றோர்கள் கேட்குறாங்க. அது பிள்ளையை பெற்றவங்களாலும் சரி, பையனை பெற்றவங்களாலும் சரி. அப்ப ஒரு ஜாதகம் பார்க்கக்கூடியவரோட கடமை என்னன்னா, இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் பொருத்த வருகிறதா, பொருத்தம் இருக்குதா அப்படின்னு நம்ம ஒரு சரியாக பார்த்து சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அமையும். ஏன்னா இந்த பொருத்தம் பார்ப்பது என்பது ஒரு இன்னைக்கு 10 பொருத்தம் பார்க்குறேங்க, 10 பொருத்தமும் வருமானு பார்த்தா 10 பொருத்தம் வராதுங்க. அது இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் எந்த அளவுக்கு ஒத்து போகுது, அதாவது இதுல எத்தனை பர்சன்ட் மைனஸ், அதுல எத்தனை பர்சன்ட் மைனஸ், இதுல எத்தனை பர்சன்ட் பிளஸ், அதுல எத்தனை பர்சன்ட் பிளஸ், பிளஸ் மைனஸ் சேர்த்து பார்க்கும்போது பெண்கள் ஜாதகத்தில் தோஷம் அதிகமா இல்லாமல் இருப்பது வரைக்கும் அந்த ஜாதகத்துக்கு நல்லா இருக்கும். ஆண்கள் ஜாதகம் எவ்வளவு தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் வந்து ஒரு தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய வலிமை உண்டுங்க. ஆனா பெண்கள் ஜாதகத்துக்கு மட்டும் தோஷம் இருந்தா அது பாதிக்கக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும் ஜாதகத்துக்கு. இதுதாங்க முக்கியமான பாயிண்ட். அப்ப பெண்கள் ஜாதகத்துல அதிகம் தோஷம் இருந்துட்டாவே ஆண்கள் ஜாதகத்துக்கு அதோட தோஷம் உள்ள ஆண்கள் ஜாதகத்தை பார்ப்பது ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தாங்க. அப்ப இன்னைக்கு இந்த நட்சத்திர பொருத்தத்தில் நான் பார்க்கும்போது நட்சத்திரம் வந்து ஒரு அடிப்படையான ஒரு பேசிக்கல், இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு ஒத்து வருது அப்படின்னு ஒரு பேசிக்கலான ஒரு ரூல் தான் நட்சத்திர பொருத்தங்கிறது. அதை வச்சு நம்ம தீர்மானிக்க முடியாதுங்க. இப்ப ஒருவர் வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் என்பது முக்கியமானது. அந்த நட்சத்திரத்தை வச்சுதான் நம்ம வந்து கோயிலில் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்றோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஜனனம் என்று பார்க்கும்போது அவங்களுக்கு லக்கினம் என்று ஜாதகத்தில் கொடுத்துருப்பாங்க. லக்கினம், அந்த லக்கினத்துல இருந்து தாங்க பொருத்தத்தை நிர்ணயம் பண்ணணும். நட்சத்திரத்திலிருந்து பொருத்தத்தை நிர்ணயம் பண்ணக்கூடாதுங்க. நட்சத்திரத்திலிருந்து பொருத்தத்தை நிர்ணயம் பண்ணும்போது லக்கினத்திலிருந்து தான் நம்ம தோஷத்தை எடுக்கிறோம். அதாவது லக்கினத்திலிருந்து தான் 1ஆம் இடத்துல இருந்து லக்கினம் லான்னு போட்டிருக்கும். லான்னு போட்டிருக்கதா முதல் வீடு உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது 2ஆம் வீடு குடும்பஸ்தானமா வரக்கூடியது. 3ஆம் வீடு சகோதரஸ்தானம், தன்னம்பிக்கை ஸ்தானம், வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானமும் தன்னோட முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இப்படி இந்த ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு, 12 பாவத்துக்கும் 12 கட்டத்துக்குள்ளேயும் 12 உறவை சொல்றாங்கன்னு வச்சுங்க. லக்கணத்துல தான் உறவை சொல்ல முடியும், நட்சத்திரத்துல சொல்ல முடியாதுங்க. நட்சத்திரங்கிறது மாறக்கூடியது, லக்கணங்கிறது நிலையாக இருக்கக்கூடிய. லக்கணம் ஒன்று தாங்க ஒரு ஜாதகத்துல வந்து அது கிரக அந்தஸ்து கிடையாதுங்க. அது வந்து அந்த உயிர் புள்ளி மாதிரி. லக்கணம் என்பது உயிர் புள்ளி. இப்ப ஆணோட லக்கணமும் பெண்ணோட லக்கணமும் ஒண்ணுக்கொண்ணு கேந்திரமாக வருவது. அதாவது ஒரு லக்கணத்துக்கு ஒரு லக்கணம் ஒண்ணு 5ஆக வரலாம், ஒண்ணு 9ஆக வரலாம். இப்படி வரும்போது திரிகோணமா வரும். அடுத்தது 2 லக்கணமும் கேந்திரத்தில் இருப்பது, ஒண்ணு 4 7 10 இப்படி கேந்திரத்தில் இருப்பது ஒரு சிறப்பை தருங்க. இந்த மாதிரி இந்த லக்கணத்துக்கு அந்த லக்னாதிபதி நட்பா பகையா இப்படிலாம் நம்ம வந்து கட்ட பொருத்தங்கள் பார்த்து இருவரோட வாழ்க்கையையும் தீர்மானிச்சு நம்ம முடிவெடுப்பது மிக மிக சிறப்பை தரும் நண்பர்களே. அப்ப கட்ட பொருத்தம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தாகணும். இப்ப அனுபவத்தில் நான் ஒரு ஜாதகத்தெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஜாதகத்தை போட்டு இந்தந்த ஜாதகம் இந்தந்த பொருத்தம் வந்திருக்குது, இவங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொன்றாக இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு கருத்தையும் உங்களுக்கு பதிவிடுகிற நண்பர்களே, இதை கேளுங்க. கேட்டுவிட்டு உங்களோட மகனோ மகளோ உண்டான ஒரு இதுக்கு நீங்க திருமண பொருத்தத்தை நீங்களே பார்த்து முடிவெடுத்துறாதீங்க. அருகாமையில் உள்ள நல்ல ஜோதிடர்களை அணுகி உங்களோட வரனை தேர்வு செய்யுங்கள். ஏன்னா நீங்களே முடிவு பண்றது பின்னாடி உங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா நம்ம அதுல அனுபவம் கம்மிங்க. அனுபவமுள்ள ஆளுங்கிட்ட போய் நீங்க இதை வந்து தேர்வு செய்து உங்களோட வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது இருவர் வாழ்க்கைக்கும் சிறப்பை தரும் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.